அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் மற்ற நூல்களையும் பார்த்துருந்தோம். இப்போது நாம் முக்கிய தகவல்களை மட்டும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள தகவல்களை பார்க்க இருக்கிறோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு வந்து வேறு பெயர் என்ன அப்படின்னா சங்க மருவிய கால இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும். அந்த பதினெட்டு நூல்களில் பதினோரு நூல்கள் அறநூல்கள் எனவும், இல்லைன்னா அறநூல்களுக்கு வேறு பெயர் என்ன, நீதி நூல்கள் அப்படின்னு பெயர். பதினோரு நூல்கள் அறநூல்கள், ஆறு நூல்கள் அகநூல்கள் அப்படின்னும், ஒரு நூல் புறநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மொத்தம் பதினெட்டு நூல்கள். அந்த நூல்கள் பாடல்களின் எண்ணிக்கை, ஆசிரியர், அதை மட்டும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படிங்கிறது எல்லாமே அதனுடைய கடவுள் வாழ்த்து பாடல்கள். முதலாவதாக நாலடியார் நானூறு ப்ளஸ் ஒன்று அறம் அறநூல் அல்லது நீதி நூல், ஆசிரியர் சமண முனிவர்கள், பலரால் பாடப்பட்டது, ஒருவர் மட்டும் அல்ல, இந்த நாலடியார் மட்டும் பலரால் பாடப்பட்ட ஒரு நூல். நான்மணி கடிகை நூற்றி நான்கு பாடல்கள், இரண்டு கடவுள் வாழ்த்து பாடல்கள், அறநூல் விளம்பி நாகனார். இன்னா நாற்பது, நாற்பது ப்ளஸ் ஒன்று அறநூல் கபிலர். இனியவை நாற்பது, நாற்பது ப்ளஸ் ஒன்று அறநூல் பூதஞ்சேந்தனார். திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் அறநூல் திருவள்ளுவர். திரிகடுகம் நூறு பாடல்கள் அறநூல் நல்லாதனார். ஏலாதி எண்பது பாடல்கள் அறநூல் கணித மேதாவியார். பழமொழி நானூறு, நானூறு ப்ளஸ் ஒன்று அறநூல் முன்றுறை அரையனார். ஆசாரக்கோவை நா நூறு ப்ளஸ் ஒன்று அறநூல் பெருவாயின் முள்ளியார். சிறுபஞ்ச மூலம் இதை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாலு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி இரண்டு பாடல்களும் இரண்டு பாயிரமும் சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும். இல்லை இதை வெண்பாக்களில் சொல்லணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிறுபஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் அறநூல் காரியாசான். அடுத்ததாக முதுமொழி காஞ்சி. ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு பத்து இருக்கும், பத்து பத்து இருக்கும். அந்த இது எல்லாமே தனித்தனி கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு நூலுக்கும் நம்ம தனித்தனி வீடியோ போட்டிருக்கோம், அதில் போய் பாருங்கள். முதுமொழி காஞ்சியில் பத்து பத்துகள் இருக்கும், பதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பத்து இன்ட்டு பத்து நூறு பாடல்கள், இது அறநூல். அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பதினோரு அறநூல்களை பார்த்துருந்தோம். இதனுடைய ஆசிரியர் கூடலூர் கிழார். அடுத்ததாக அகநூல்கள் ஆறு. அது என்னென்ன அப்படின்னா ஐந்திணை ஐம்பது, ஐம்பது பாடல்கள் பொறையனார். ஐந்திணை எழுபது, எழுபது பாடல்கள் அகநூல் மூவாதியார். திணைமொழி ஐம்பது, ஐம்பது பாடல்கள் அகநூல் கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது, அகநூல் நூற்றி ஐம்பது பாடல்கள் கணித மேதையார். கைநிலை அறுபது பாடல்கள் அகநூல் புல்லங்காடனார். கார் நாற்பது நாற்பது பாடல்கள் அகநூல் கண்ணங்கூத்தனார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு புறநூல் எது அப்படின்னா அதுதான் களவழி நாற்பது. இதன் ஆசிரியர் பொய்கையார். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பதினெட்டு நூல்களின் ஆசிரியர்களும் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கையை பார்த்தோம். இப்போ அது அதை தவிர பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள சிறப்பான முக்கிய தகவல்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்தது காண இருக்கிறோம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா சங்கம் மருவிய கால இலக்கியங்கள், இருண்ட கால இலக்கியங்கள், நீதி நூல்கள், அறநூல்கள் அப்படின்னு இதுக்கு வேறு பெயர்களும் இருக்குது. இது எப்படி பிரிச்சிருக்காங்க? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எதன் அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பாடல் அடிகளை பொறுத்து தான் இது வந்து பதினெண் கீழ்கணக்கா மேல்கணக்கா அப்படிங்கிறது பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நீதி நூல்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம மேலே மேலே பார்த்துருந்தோம். இப்போ நீதி நூல்கள் மொத்தம் பதினோரு நூல்கள் இருக்குது. அகநூல்கள் அப்படிங்கிறது ஆறு நூல்கள் இருக்குது. புறநூல் அப்படிங்கிறது ஒரே ஒரு நூல் இருக்குது. அது என்ன அப்படின்னா களவழி நாற்பது அப்படிங்கிற நூல் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள புறநூல். அடுத்ததாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் என்னென்ன அப்படின்னா மூன்று நூல் இருக்குது. ஒன்று திரிகடுகம், இரண்டாவதாக சிறுபஞ்ச மூலம், மூன்றாவதாக ஏலாதி. இந்த மூன்று நூல்களும் மருந்தால் பெயர் பெற்ற பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அடுத்ததாக இரட்டை அறநூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதுபோல் அறநூல்கள்லேயே வந்து இரட்டை அறநூல்கள் அப்படின்னு எதை எதை சொல்கிறாங்கன்னா இன்னா நாற்பதையும் இனியவை நாற்பது, இதை இரண்டையும் தான் இரட்டை அறநூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஓவராலாக பதினெட்டு நூல்களில் எது பெரிய நூல் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா திருக்குறள் தான் பெரிய நூல்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா பதின் பதினெட்டு நூல்களில் வந்து அதிக பாடல்களை கொண்ட நூல் திருக்குறள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் இருக்கும். அதனால் நீதி நூல்கள் அற பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலேயே பெரிய நூல் அப்படிங்கிறது திருக்குறள். அடுத்ததாக நீதி நூல்கள் பதினோரு நூல்கள் இருக்குல்ல, அதுலேயும் அதுதான் எதுதான் பெரிய நூலாக இருக்கும்? திருக்குறள் தான் பெரியதாக இருக்கும். அடுத்ததாக நீதி நூல்களில் சிறியது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. நீதி நூல்களில் மட்டுமல்ல, பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலேயே மிக சிறிய நூல் என்ன அப்படின்னா இந்த நாற்பதுன்னு எது எதெல்லாம் பேர் வருதோ அது எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள சிறிய நூல் தான். கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் நாற்பதுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அந்த நூல் தான். ஏன் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள சிறிய நூல்கள் அப்படின்னு கொடுத்து இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நாலுமே சிறிய நூல் தான். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் குறைந்த பாடல்களை கொண்ட நூல் நாற்பதுக்கு த கீழே வேறு எந்த நூல்கள்லையும் பாடல் இல்லை. அதனால் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள சிறிய நூல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னா நாற்பதும் வரும், இனியவை நாற்பதும் வரும், கார் நாற்பதும் வரும், களவழி நாற்பதுன்னு வரும். அடுத்ததாக நீதி நூல்கள்லையும் சிறியதுன்னு சொன்னோம். இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும். நீதி நூல்கள் பதினோரு நூல்களில் சிறியது இந்த ரெண்டு நூல்கள் தான். அடுத்ததாக அகநூல்கள் அப்படின்னு நம்ம ஒரு ஆறு நூல்கள் பார்த்துருந்தோம்ல, அந்த ஆறு நூல்களில் பெரியது அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. மீதி எல்லாமே ஐம்பது பாடல் அறுபது பாடல் இப்படி தான் இருக்கும். ஆனால் அகநூல்களில் பெரியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது தான். அடுத்ததாக அகநூல்களில் சிறியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கார் நாற்பதும் வரும், கார் நாற்பது தான் வரும். ஏன் அப்படின்னா களவழி அப்படிங்கிறது நமக்கு எதில் வராது, அகநூலில் வராது, அது வந்து புறநூலில் போயிடும். அப்போது அகநூல்களில் சிறியது கார் நாற்பது. இந்த பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் இலக்கணம் கூறும் நூல் என்ன அப்படின்னா பன்னிரு பாட்டியல். இப்போ இது வரைக்கும் நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அனைத்து நூல்களும் தெளிவான விளக்கங்களுடன் பார்த்து முடிச்சிட்டோம். வீடியோ வந்து தனித்தனி நூலாகவும் போட்டிருக்கோம், தொடர்ச்சியாகவும் நம்ம போட்டிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்ததாக நம்முடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனில் மூணாவது டாப்பிக்கில் இரண்டு தலைப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா ஒன்று கம்பராமாயணம், மற்றொன்று இன்னொன்று இருந்துச்சு ராவண காவியம் அப்படின்ட்டு. அப்போ முத அதில் வந்து கம்பராமாயணத்தை அடுத்த காணொலியில் காணலாம்.